வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஊடக விவாதங்கள் வந்து நிறைய பேர் இப்போ வந்து பங்கேற்கிறாங்க. ஸோ அதுக்கு ரிலேட்டடாக வந்து ஊடக விவாதங்களை வந்து எப்படி அணுகணும், எப்படி வந்து அதை வந்து நம்ம வந்து பின்பற்றணும், எப்படி என்னெல்லாம் வந்து செஞ்சு அதில் வந்து கரெக்டாக வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நடந்த ஆலோசனை கூட்டம் வந்து நடந்திருக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக. ஸோ அந்த கூட்டத்தில் வந்து தளபதி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாற்று கட்சியினர் வேறு எந்த கட்சியை சேர்ந்தவங்களாக இருக்கட்டும், அவங்க வைக்கிற எந்த கருத்துக்களுக்கும் வந்து நீங்கள் எப்படி பதில் சொல்லணும் அப்படின்னா கண்ணியமான முறையில் வந்து பதிலடி கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் கண்ணியமாக தான் இருக்கும். எந்த வித தகாத வார்த்தைகளோ தவறான வார்த்தைகளோ வந்து உபயோகிக்கக்கூடாது. ஸோ கண்ணியமான முறையில் வந்து நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து நம்மளோட அரசியல் வந்து உண்மையாகவே டீசன்ட் பாலிடிக்ஸாக தான் இருக்குங்கிறது வெளிப்படையாக தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால வந்து எந்த ஒரு தனி மனித தாக்குதலும் வந்து இருக்கக்கூடாது. ஸோ கண்ணியமான முறையில் பதிலடி கொடுங்க. அதே மாதிரி இன்னொன்றும் வந்து வலியுறுத்தியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தவெக கட்சியின் செய்தி தொடர்பாளர்கள் வந்து குழுவை வந்து அதிகப்படுத்தவும் வந்து ஆலோசனை சொல்லியிருக்காரு. ஸோ அது ரிலேட்டடாக பேசக்கூடியவங்க, ஆலோசனை ஊடகங்கள் ரிலேட்டடாக பேசக்கூடியவங்களையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வந்து இது வந்து மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா தளபதி சொன்ன மாதிரி ஒரு டீசெண்டான பாலிடிக்ஸை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் தெரியும். பட் ஆனால் வந்து தோண்டர்கள் தோழர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம எவ்வளோ தான் பொறுமையாக இருந்தாலும் நம்மளை வந்து பேச வைக்க தானே செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வந்து இதுவும் உண்மை தான். பட் ஆனால் அதையும் தாண்டி நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து பொறுமையை கையாளுறோம் அப்படிங்கிறது ஒரு கட்டத்தில் வரைக்கும் பார்க்கணும். கண்டிப்பாக வந்து முடிஞ்ச அளவுக்கு கையாளணும் அப்படிங்கிறது தான் தளபதியோட கோரிக்கையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டம் போட்டு ஆலோசனை போட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதன்படி தான் ஃபாலோ பண்ணுவாங்க, அதில் எந்த வித டவுட்டுமே கிடையாது. அதே மாதிரி செய்தி தொடர்பாளர்கள் குழுவையும் வந்து அதிகப்படுத்துறதுக்கும் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அது வந்து எந்த அளவுக்கு ரீச் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை இன்க்ரீஸ் பண்ணால் தான் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாவட்டங்கள் ரீதியாகவும் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி பேச முடியும். அதே மாதிரி எந்தெந்த ஊடகங்கள் எங்கேருந்து பேசினாலுமே வந்து அவங்கவே அட்டன் பண்ணாங்க அப்படின்னா ஈஸியாகவும் சொல்ல முடியும். ஸோ மக்கள் மக்களாக வந்து க இருக்கிறவங்க வந்து தொடர்ந்து ஆலோசனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஊடகங்களை வந்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்திருக்கதா சொல்லப்படுது. இந்த மாதிரி தளபதி அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.